பார்வையாளர்களே வணக்கம். இன்று மற்றவர்கள் பேசாத பொருளை பற்றி இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். இன்று உலகமய சூழலில் அமெரிக்காவின் அதிபராக வந்திருக்கிற ட்ரம்ப், அவர் எதையும் சாதிக்க வல்லவர், எதையும் செய்வார். அவர் தேர்தல் நேரத்திலேயே எச்சரிக்கை பண்ணார் எல்லாத்தையும். டாலரை யாராவது அவமதிக்க தொடங்கினால், டாலரை பயன்படுத்த தவறினால் அந்த நாடு தனிமைப்படுத்தப்படும் என்று மிரட்டினார். அதே மாதிரி இப்பவும் அவர் செஞ்சிருக்காரு. ஆனால் கேள்வி என்னன்னா, அமெரிக்காவை மீண்டும் முதன்மைப்படுத்துவேன் என்று கூச்சலிட்ட அவர் அதை செய்ய முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. புதிய உலகமய சூழலில் இன்று உற்பத்தி உறவு என்பது, இன்று வர்த்தகம் என்பது ஒரு உலக வர்த்தகத்தோடு உற்பத்தி முறை இணைக்கப்பட்டு விட்டது. சில பொருட்கள் உலக நாடுகளுடைய ஒத்துழைப்போடு தான் கொண்டு வர முடியும். உதாரணமாக எனர்ஜி, நவீன தொழில்நுட்பங்கள், இந்த ரெண்டும் எல்லா நாட்டினுடைய ஒத்துழைப்போடு தான் ஒரு நாட்டில் உருவாக்க முடியும். எனவே இந்த உலகமய சூழலில் ஒவ்வொரு நாட்டிலும் பொருளாதார வளர்ச்சி, விவசாயம், தொழில் வளர்ச்சி எல்லாம் முன்னேறுகிறது. முன்பு போல் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய டாலர் ஆதிக்கத்திற்கு இன்று உலகம் வர மறுக்கிறது. எனவே தான் அவர் மீண்டும் அதை கொண்டு வருவதற்காக முயற்சிக்கிறார். வெற்றி பெறுவாரா என்றால், அவர் வெற்றி பெறுவாரா என்பதை பற்றி அல்ல பிரச்சனை. அவர் இவ்வாறு கொக்கரிப்பதற்கு யார் பின்னாடி இருக்கிறார் என்பதை பார்க்கணும். உலக அரசியலில் இன்று ரெண்டு விதமான போக்குகள். ஒன்று, ஆதிக்க மண்டலத்தை உருவாக்குகிற அரசியல் போக்கு. நல்லா தெரிஞ்சுக்க, திருப்பி சொல்றேன், ஆதிக்க மண்டலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் போக்கு. துருக்கியினுடைய அதிபர் அவர் ஆதிக்க மண்டலம் உருவாக்க ஆசைப்படுகிறார். ஜப்பானில் உள்ளவர் ஒரு ஆதிக்க மண்டலம் உருவாக்க ஆசைப்படுகிறார். அதே போல் நம்முடைய மோடியும் ஆசைப்படுகிறார். இந்த மூன்று ஆசைகளையும் யாரை நம்பி பண்றாங்கன்னா அமெரிக்காவை நம்பி பண்றாங்க. எனவே அமெரிக்காவிற்கு இன்று குருஷேவ் சொன்னது போல அது பேப்பர் டைகர் தான். ஆனால் அந்த பேப்பர் டைகருக்கு பலன் கொடுப்பது யார் என்றால் இந்த ஆதிக்க மண்டல ஆசை உள்ள இந்த மூன்று நபர்களும் தான். இன்று இந்தியா நினைத்தால் சீனாவோட ரஷ்யாவோட ஒப்பந்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தனியாகவே அமெரிக்காவை எச்சரிக்கை செய்யலாம். உடனடியாக டாலரை சர்வதேச நாணய அந்தஸ்திற்கு பாதகம் இல்லாமல் நீ செயல்பட வேண்டும். ஒன்று, டாலரை நீக்கு, இல்லை என்றால் டாலருக்கு மரியாதை இருக்காது என்று அவர் சொல்ல முடியும். ரெண்டு, அணு ஆயுதங்கள் எல்லாம் புதை என்று சொல்ல முடியும். மூன்று, எல்லா நாடுகளும் இன்று யுத்த அபாயத்தை நோக்கிதான் இராணுவ செலவை அதிகப்படுத்துகிறார்கள். எனவே இராணுவ செலவை குறைப்பதற்கான ஒரு எல்லாரும் ஒத்துழைக்கக்கூடிய முறையிலே சவால் விட்டால் இன்று பல நாடுகள் மோடியின் பின்னால் நிற்கும். ஆனால் மோடி என்ற ஒரு நபர், பாஜக என்ற கட்சி அதை விரும்பாமல் தங்களுக்கு ஒரு ஆதிக்க மண்டலத்தை அமெரிக்காவை சார்ந்து உருவாக்க முடியும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதனாலதான் அவங்க ஒவ்வொரு முறையும் அம்பானியையும் அதானிகளையும் இவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நாடுகளுக்கு அனுப்பி அங்குள்ள தொழில்களை இவங்க கட்டுப்பாட்டு கொண்டு வர விரும்புகிறார். சுற்றி உள்ள நாடுகள் பாருங்க, எல்லாம் பகம் வந்துடுது. பாகிஸ்தான், சீனா, பங்களாதேஷ், இலங்கை, மால்சிய தீவு. இன்னும் நெருங்கி பார்த்தீங்கன்னு சொன்னா இன்று இந்தியா தனிமைப்பட்டு கிடக்கிறது. எனவே இது வேறு வழி இல்லாம மோடியினுடைய செல்வாக்கு நீடிக்க வேண்டும் என்றால் அமெரிக்கா தயவுக்கு தேவை இருக்கு. அமெரிக்கா இந்தியாவினுடைய அறிவு பலத்தையும் ஆற்றல் பலத்தையும் அது சார்ந்து இருக்கிறது. தலைகீழா இப்ப என்ன ஆயிருக்குன்னா நம்ம அவனை சார்ந்து ஆக்கிற மாதிரி மோடி நாட்டை சுருக்கி விட்டார். இந்த பட்ஜெட்ல பாருங்க, ஒன்றும் கிடையாது. எல்லாம் என்னன்னா ஒரு யுத்தம் வரும் என்று வீணாக இவர்கள் ஆயுதம் குவிப்பது அது பயன்பட போறதே இல்லை. ஏன்னா அணு ஆயுதம் பயன்பட முடியுமா? யாரும் பயன்படுத்த முடியாது. எனவே இன்று புதிய உலகை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் ரஷ்யாவும் சீனாவும் அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கையை அவர்களோடு இணையாமலே இந்தியா ஒரு நடுநிலையோடு அமுல்படுத்த முடிந்தால் அது இந்தியாவிற்கு மிகப்பெரிய பெருமையை சேரும். மறந்துடாதீங்க, கூட்டுச்சேரா நாட்டினுடைய ஆர்கனைசராக நேரு இருந்தார். அப்பொழுது உலக நாடுகள், வளர்ந்த நாடுகள், சோவியத் யூனியன்ல இருந்து, கனடாவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, பிரிட்டன்ல எல்லோரும் இந்தியாவிற்கு தொழில்நுட்பங்களை கொடுப்பதற்கு உதவினார்கள். ஆனால் மேற்கத்திய நாடுகள் கொடுக்க தொழில்நுட்பங்களுக்கும் சோவியத் கொடுத்த தொழில்நுட்பங்களுக்கும் வித்தியாசம் இருந்தது. ஏன்னா சோவியத் தொழில்நுட்பம் என்பது சொந்த முயற்சிக்கு சொந்த கால் நிற்பதற்கு வழிவகுத்தது. ஆனால் அவர்கள் தங்களை சார்ந்து இருக்கிற மாதிரி தொழிலை வளர்த்து விட்டார்கள். இன்று அநேகமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருமளவு அனைவருமே ஏற்றுமதியை நம்பி இருக்கிறார்கள். அதற்கு முடிவு கட்ட வேண்டும். இந்திய மக்களுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான கல்வியும் ஆரோக்கியமும் வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு பதிலாக எல்லாம் ஏற்றுமதி என்று சொல்லுகிற பொழுது ரூபாய் மதிப்பு வீழ்கிறது, பணம் வீங்குகிறது. எனவே இந்த இந்த நாளில் மோடியினுடைய சர்வதேச கொள்கையை நாம் எதிர்த்து மக்களை திரட்டவில்லையானால் இந்தியா மேலும் சீரழியும். இங்க ஒரு யுத்தம் கூட வரலாம். காசாவும் இஸ்ரேலும் மோதுற மாதிரி, யுக்ரைனும் ரஷ்யாவும் மோதுற மாதிரி இங்க கூட ஒரு சண்டை உருவாக்க முயற்சி பண்ணலாம். அதுதான் விரும்புறாங்க. இந்த ஆதிக்க மண்டலங்களை பற்றி யோசிக்கணும். ஜப்பான் ஆதிக்க மண்டலம், மோடியினுடைய ஆசை கனவு ஆதிக்க மண்டலம், ட்ரம்பினுடைய ஆதிக்க மண்டலம், உலகத்தை ஆள நினைக்கிறான். ஐரோப்பியர்கள் அது ஆதிக்க இந்த ஆதிக்க மண்டலங்களை பற்றி தோழர் லெனின் சொன்னதை மனதில் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தோழர் லெனின் சொன்ன ஆதிக்க மண்டலத்தை எதிர்த்து உலக தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து உலகம் ஒன்று ஒத்துழைப்போம், நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்போம், ஒவ்வொரு நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மொழியையும் பாதுகாக்கிற முறையிலே அதை வளர்ப்போம் என்று ஒரு புதிய பார்வை இன்று தேவைப்படுகிறது. இதை பற்றி யாரும் பேச மாட்டார்கள். கம்யூனிஸ்டுகளே பேசலாம், வேறு யாரும் பேசுவா? எனவே தோழர்களே, பார்வையாளர்களே, சிந்தியுங்கள், முடிவுக்கு வாருங்கள்.